ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், உற்சாக வணக்கங்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? விஜய் விஜய் என்றாலே என்ன சொல்றாங்க? நடிகன், கூத்தாடி என்று சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் மக்களுக்கு நல்லா புரியும், மக்களுக்கு புரியும். ஏன்னா இது தமிழோட தமிழகத்தினுடைய தலையெழுத்து அப்படித்தான். நடிகர் சார்ந்து தான் தமிழகம் முதலமைச்சர் சிஎம் ஆகுறாங்க. இல்லைண்டா ஆவுனது கிடையாது, ஆகுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க சாதாரணமாக எடுத்துங்க, நீங்க வந்து காமராஜருக்கு அப்புறம் காமராஜர் தோக்கடிச்சது திமுக கலைஞர் தான், புரியுதா? திமுக தான் காமராஜிய ஊழல்வாதின்னு சொன்னது. எத்தனையோ அணைகள் கட்டி எவ்வளவு நல்லது செஞ்சாரு, மக்களுக்கு நிறையா செஞ்சவர் மனுஷன். அந்த மனுஷனை ஊழல்வாதின்னு சொல்லி வெளியாக்குனாங்க. முத முத திமுக தான் செஞ்சிச்சு. நான் திமுக பத்தி குறை சொல்லல, ஏன்னா கடந்த தேர்தலில் கூட தேர்தல் திமுகவுக்கு தான் நான் ஓட்டம் போட்டேன், இல்லைன்னு சொல்லல. ஆனால் திமுக தான் அப்படியாப்பட்ட நல்ல மனுஷனை காமராஜர் தோக்கடிச்சு கலைஞர் திமுக வெற்றி அடைஞ்சிச்சு. கலைஞரும் வந்து திரையுலகத்தையும் நாடகத்தையும் சார்ந்து தான் வந்தார் அரசியலுக்கு. அப்பதான் பேர் மக்களுக்கு போய் சேரும் யாரு என்று. இப்போ நம்ம ஒரு கலைஞராக இருக்கும் போது தான் ஒரு திரையுலகத்திலேயோ நாடகத்திலேயோ நம்ம கதை வசனம் நடிச்சா தான் நம்ம பேர் வந்து மக்களுக்கு போய் சேரும், நம்ம யாருண்டு. அதில் தான் கலைஞர் வந்து அந்த கதை வசனம், திரைக்கதை வசனம் எல்லாம் எழுதினாரு. எங்க சினிமாவில். அதே மாதிரி நாடகத்தில் ஆரம்பிச்சாரு, சினிமாவில் வந்து கதை எழுதினாரு, பேர் வந்துச்சு. அதில் மூலியமாக தான் வந்தது தான் கலைஞரும். அப்புறம் எம்ஜிஆர் வந்தார், நல்லா தெரியும் எம்ஜிஆர் எப்படியாப்பட்ட நடிகர்னு நம்ம உலகம் அறிஞ்ச விஷயம், அது மக்களுக்கு அறிஞ்ச விஷயம். எம்ஜிஆர் வந்தார், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, அதுக்கப்புறம் நம்ம தலைவர் நம்ம ஸ்டாலின் ஐயா வந்தாங்க. ஸ்டாலின் ஐயா இந்த திரையுலகத்தில் முகத்தை காட்டிட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் முகத்தை காட்டாமல் யாருமே வரல. தமிழகத்தினுடைய தலையெழுத்து முகத்தை காட்டினா தான் மக்களுக்கு தெரியும். அப்புறம் தலை தலைவர் ஸ்டாலின் வந்தார். தலைவர் ஸ்டாலினுக்கு அப்புறம் துணை முதல்வர் இப்போ இருக்கிற முதல்வரையும் படத்தில் விட்டு சினிமாவில் விட்டு முகத்தை காட்டி நடிகனாக்கி எல்லாம் கூத்தாடி ஆகி தான் வந்தாங்க. வந்ததும் இப்போ எல்லாம் நம்ம தளபதி இருக்கா, சின்ன தளபதி, நம்ம சின்ன தளபதிங்க, நம்ம சின்ன முதல்வர், துணை முதல்வர் அவரும் அப்படிதான் வந்திருக்காங்க. பரம்பரையாக சினிமாவை ஒட்டி தான் வந்தது தான் நம்ம தமிழகத்தினுடைய தலையெழுத்து. இப்போ இவர் மட்டும் அரசியலுக்கு வந்துட்டாரு, நடிகன் கூத்தாடின்னு சொல்றாங்க. அது யார் சொல்றா? மக்கள் சொல்லல. திமுகவோட சார்ந்து எதிர்க்கு திமுகவோட சார்ந்து ஆட்சி ஆடுறவங்க, ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கவங்க பயப்படுறாங்க. கூத்தாடி கூத்தாடி சொல்லி அவரை சொல்றாங்க. தான் எப்படி இருந்தோன்னு அந்த பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டாங்க. இவரை வந்து கூத்தாடி கூத்தாடி சொல்றாங்க. புரியுதா? பரவாயில்ல, கூத்தாடி தான் அவர் தொழில், கூத்தாடி கூத்தாடி தான் அவர், இல்லைன்னு சொல்லல, அவரே ஒத்துக்கிட்டாரு, கூத்தாடி தான் சொல்றாரு. மக்கள் பார்த்துக்கோ, அவர் வரணுமா வரக்கூடாதா, அவர் செஞ்சிருக்காரா செய்யலையான்னு மக்களுக்கு தெரியும், அவங்க தொண்டருக்கு தெரியும் என்ன செஞ்சிருக்காரு ஏது செய்யலன்னு. இருக்கிற ஆளுங்கட்சி தான் பயப்படுது ஒழிஞ்சு எதிர்கட்சியோ பக்கத்தில் உள்ளவங்களும் பயப்படல யாருமே. சீமானும் சினிமா வந்திருக்காங்க, இவ்வளவு கூட்டத்தை வச்சிருக்காங்க, சீமான் வச்சிருக்காங்க. சீமானும் நம்ம திரையுலகத்துல வந்தவர் தான். இல்லைன்னா சீமானை யாருக்கு தெரியும்? ஒரு பயலுக்கும் தெரியாது சீமானை. சீமானும் தேட்டரில் தேட்டரில் மூலியமா, திரை உலகத்து மூலியமா திரையிலேருந்து வந்தவர் தான் சீமானும். அதே போல இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திரையுலகத்தில் இல்லாதவங்க யாரும் அரசியலுக்கு வந்ததே கிடையாது. பெரிய பதவியில் உட்காந்தே கிடையாது. வேணும்னா அவங்களோட சேர்ந்து வேணா ஒண்டிக்கிட்டு வேணா அலையலாம். ஒண்டிக்கிட்டு எப்படி அந்த அரசியல்வாதியோட சேர்ந்துக்கிட்டு அந்த திரையுலகத்தில் கூத்தாடிட்டாங்களா, கூத்தாடிலாம் முதலமைச்சரும் பிற முதலமைச்சர் சிஎம் இருந்தாங்களா, அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த திரையுலகத்துல காட்டாத முகம் இருக்குல்ல, அவங்க வேணா இவங்களோட வந்து ஒண்டிக்கிட்டு வரலாம். ஒண்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு வேணா இருக்கலாம், ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு. மற்றபடி திரையுலகத்துல காட்டாம மூஞ்ச காட்டாம தமிழகத்துல எவனும் சிஎம்ஏ ஆக முடியாது. யாரும் சிஎம் ஆகுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது தமிழக தலையெழுத்துங்க. நம்ம என்ன செஞ்சோம், நல்லது செஞ்சிருக்கோம் மக்களுக்கு. நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அதை எடுத்து மக்கள்கிட்ட சொல்லுங்க. அவர் வராரு, ஜெயிக்கிறாரு, வரக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமா போராடுறாங்க. ஆளுங்கட்சிக்காரங்க தான் பயப்படுற போராடுறாங்க. ஏன்னு தெரியல, பயமா என்னன்னு தெரியல. ஆனா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. ஜெயிக்கிறாரு ஜெயிக்கலையா, அவர் வந்தாரு பாருங்க அரசியலுக்கு. வரேன் வரேன் வரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போனவங்களா இருக்காங்க. தேட்டருக்கு எங்க திரையில ஓட்டிக்கிட்டு காசு சம்பாதிக்கிறது, காசு சம்பாதிச்சு படம் ரிலீஸ் பண்ற நேரத்தில், ரிலீஸ் ஆகிற நேரத்தில் நான் வரேன், நான் சினிமாவில் இறங்க போறேன், நான் சினிமாவில் இறங்க போறேன்னு சொல்லி பயங்காட்டி அந்த அரசியல்வாதிகளெல்லாம் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. புரியுதா? அப்படிதான் பயங்காட்டி வந்தாங்க. இருந்துக்கிட்டே போயிட்டா இன்னும் களத்துல இறங்க மாட்டேன்ட்டானுங்க, பயங்காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இவர் வந்தாரு பாருங்க, இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி காசு சம்பளம் வாங்கி அவர்கள் ஏரியா மொத்தம் முந்நூறு கோடி நானூறு கோடி சம்பாதிக்கிற மனுஷன் வந்து களத்துல துணிஞ்சா அதெல்லாம் எனக்கு வேணாம், நான் மக்களுக்கு சம்பாரிச்ச காசு செலவு பண்ண போறேன், மக்களுக்கு செய்ய போறேன்னு வந்து இறங்குறாரு. செஞ்சுட்டு போறாரு. மக்கள் எதிர்பார்க்குது. எல்லா சமுதாய மக்களும் எல்லா சமுதாய மக்களும் உஷாரா இருக்கு. நான் வந்து விஜய்க்கு ஓட்டு போறேன்னு சும்மா விசாரிச்சு பார்த்தா தெரியுது, விஜய்க்கு ஓட்டு போட போறேன்னு சொல்லுது எல்லா மக்களும். போட போட்டு போகுது எப்படின்னு பார்த்துட்டு தான் போவோமே. அஞ்சு வருஷம் ஐம்பது அறுபது வருஷம் காலம் ஏமாத்துனாங்களா, ஜெயிச்சாங்களா, நல்லது செஞ்சாங்களா, கெட்டது செஞ்சாங்களா தெரியாது. மக்களை செஞ்சுட்டு போகுது என்னன்னு பார்த்துட்டு போட்டுமே. தப்பு செஞ்சா மக்கள் அனுபவிச்சுட்டு போகுது. அவர் தப்பான அரசியல் பண்ணா, சரியான அரசியல் அவர் செய்யலைன்னா அதுக்கான பலனை மக்கள் அனுபவிச்சுட்டு போகுது. மக்கள் ஓட்டு போடுச்சா அனுபவிச்சுட்டு போகுது. தப்புனா தப்பு தானே, ரைட்டுன்னா ரைட்டு. நம்ம என்ன நல்லது செஞ்சோமோ அதை மக்களுக்கு சொல்ல வேண்டியது தான், ஓட்டு கேட்க வேண்டியது தான்.
இந்த ஆட்சி பாத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை இல்லாத ஆட்சி.
புரியுதா?
விஜய் அண்ணா வந்தாருன்னா அம்மா மாதிரி ஆட்சி பண்றதுக்கு அண்ணன் விஜய் அண்ணா பண்றதுல உங்களுக்கு ஏன் தெரியலையா விஜய் பண்றாரு விஜய் பண்றாரு, நீங்க அவரை ஃபோக்கஸ் பண்றீங்க.
அதை விட்டுட்டு அவர் கூத்தாடி கூத்தாடின்னு அவர் குடும்பத்தை பற்றி பேசுறது, அவரை பற்றி தப்பாக பேசுறது, இதெல்லாம் வந்து அரசியலில் சகஜம் சொல்கிறீங்களா? சகஜம் தானே.
நீங்க என்ன பண்ணணுமோ அதை பாருங்க.
ஆனால் ஒண்டி இருக்காங்களா, ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் பெரிய பாடாக இருக்குது.
அவருடைய வேலையை அவர் பாக்குறாரு சரியா? உங்களை அவரை டிஸ்டர்பே பண்றது இல்ல, அவரை நீங்க ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க?
பார்ப்போம். ஆனால் அடிமையாக இருக்குன்னு எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறாங்க.
அவர் மக்களுக்கு ஏதோ பண்ணணும் அப்படின்னு அவருடைய சம்பாதிக்கிற பணத்துல இருந்து, அடுத்தவங்க பணத்துல இருந்து இல்ல, அவர் உழைச்சு சினிமால சம்பாதிச்ச பணத்தை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு.
எல்லாம் அடிமையாக இருக்குன்னு. ஆனால் எல்லாரும் அடிமையாக இருக்க மாட்டாங்க, எல்லாரும் அடிமையெல்லாம் வரமாட்டாங்க. புரிஞ்சுக்கங்க. அரசியலில் வந்து இதெல்லாம் சகஜம்தான் அடிமையாக இருக்கிறது. ஆனால் காலம்புள்ள அடிமையாக இருக்குன்னா என்ன செய்ய முடியும்?
நீங்க மக்கள் கிட்ட இருந்து எடுக்கிற பணத்தை மக்களுக்கு சரியா
மது விலக்கு பண்ணுறீங்க, குறைக்கிறேன்டாங்க, குறைக்கல. மதுவை படிப்படியாக குறைக்கிறேன் ஆட்சிக்கு வந்தால் குறைக்கிறேன்டாங்க, குறைக்கல. நீட்டு நீப்பு நீட்டை வந்து சரிப்படுத்துறேன்டாங்க, சரிப்படுத்தலை. இப்படி பல சொல்லிக்கிட்டே போகலாங்க. வாழ்க்கையில் அந்த அரசியலில் வாக்கு ஒன்று கொடுக்குறோம், அதை வந்து சரிப்படுத்தல முடியலன்னா வாக்கு கொடுக்கக்கூடாது. அரசியல் கடந்து செல்லுவோம். அரசியல் பாதைங்கிறது வந்து நிரந்தரம் கிடையாது, பதவிங்கிறது நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கு உள்ளது நாளைக்கு மாறும், நாளைக்கு உள்ளது இன்றைக்கு மாறும். புரியுதாங்க? நாளன்னைக்கு மாறும். அது அரசியல் எதுவுமே நிரந்தரம் இல்லை, கடந்து செல்வோம். அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் சகஜம். இன்னைக்கு ஒரு மேடையில் பேசுறது, அங்கே போய் நாளைக்கு அங்கே ஒரு மேடையில் சேர்ந்தது, கட்சி கட்சி மாறும் போது நாக்கு இருக்க நாக்கு நரம்பு இல்லாதது, எப்படி வேணாலும் பிறண்டு பேசிக்கிட்டே இருக்கும். நாக்கில் நரம்பு இல்லாத நாக்கு அது, எப்படி வேணாலும் பிறண்டு பேசும். இன்னைக்கு ஒன்று பேசும், நாளைக்கு ஒன்று பேசும். அப்படிதான் இந்த கருணாசனம் சுற்றிக்கிட்டு அலைகிறாரு. புரியுதா? அதிமுக இருக்கும்போது என்ன பேச்சு பேசினாரு, இங்கே வந்தோம் என்ன பேச்சு பேசுறாரு. அப்படித்தான் அரசியல் சகஜம். இதெல்லாம் எல்லாருமே கடந்து செல்லுன்னு. அரசியலுங்கிறது வந்து நிரந்தரம் கிடையாது, பதவிங்கிறது நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு உள்ளவங்க இங்கே இருப்பாங்க, நாளைக்கு உள்ளவங்க நாளைக்கு இருப்பாங்க. நம்ம ஏன் ராஜீவ்காந்தி சீமாண்ட இருக்கும்போது அவ்வளோ பேச்சு பேசினார் கலைஞரை பற்றி, கலைஞரை பற்றியா திமுக பற்றி. இப்போ நான் அங்கே போய் நின்றுக்கிட்டு புகழாரம் கலைஞர் ராஜீவ்காந்தி. அப்படிதான் ஒரு ஒரு கலைஞர் அப்படித்தான் ஒரு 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 அரசியலில் இருக்கும்போது ஒருத்தவங்க ஒரு மாதிரி பேச செய்வாங்க. திமுக இருக்கும்போது அண்ணா திமுக திட்டுவாங்க, அண்ணா திமுக இருக்கும்போது திமுக திட்டுவாங்க. அதெல்லாம் அரசியல் சகஜம். அப்படிதான் கடந்து செல்லணும்னு பார்ப்போம். மக்கள் கையில் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மக்கள் யாருக்கு என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம். கடந்து செல்லுவோம். பாய்.